SWAATHE CHUDAR.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா மலரடி போற்றி போற்றி. அன்பார்ந்த சுவாதிச்சுடர் சேனல் நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். நாம் இன்று தரிசிக்க இருப்பது ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா ஆலயம். இந்த அழகான ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா ஆலயம் எழில்பதி திருநின்றவூர் கோமதிபுரத்தில் பொலிவுற அமையப்பெற்றுள்ளது. திருநின்றவூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமையப்பெற்றுள்ளது. இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன் திருநின்றவூரில் வசிக்கும் ஆன்மீக அன்பர்கள் ஒன்றிணைந்து சர்க்குரு சாய்பாபாவிற்கு திருநின்றவூரில் ஒரு ஆலயம் நூதன ஷிரடி சாய்பாபா ஆலயம் என்ற பெயரில் அமைத்து பல ஆன்மீக தொண்டுகள் ஆற்றி வருகிறார்கள். குருவருளே திருவருளை பழ வழிகாட்டி உந்து சக்தி என்பதை உய்த்துணர்ந்த அடியார்கள் ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா ஆலயத்தை ஒரு கால் நூற்றாண்டாக அமைத்து பராமரித்து ஆன்மீக எழுச்சி கண்டுள்ளனர். மிக விருத்தியாம்சத்துடன் கூடிய இந்த ஆலயத்தில் பிரதான மூர்த்தியாக ஸ்ரீ நூதன ஷிரடி பாபா வீற்றிருக்கிறார். சுற்று சந்நிதிகளில் ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, ஸ்ரீ உடையவர் ராமானுஜர், காஞ்சி மகா பெரியவர் சந்நிதி அமையப்பெற்று ஆலயம் அரசு போல் தழைத்துள்ளது. இந்த ஆலயத்தில் நித்தமும் பூஜை, நாளும் ஆராதனை, பஜனை என்று கண்டு பக்த கோடிகள் அனைவருக்கும் சகல சௌபாகியமும் அருளுவதுடன் மனம் நாடும் அமைதியை நிம்மதியை நாளும் வாரி வழங்குகின்றது. அன்பர்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு சென்று வணங்கி ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா அவர்தம் பேரருளை பெற வேண்டப்படும் இந்த வேளையில் எளியேன் லவக்குமாரால் எழுதப்பெற்று வடிவமைக்கப்பட்ட ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா அவர்தம் பக்தி பாடலை இசைமணி திரு பழனி இளையராஜா அவர்களின் இசையில் கேட்டு மகிழ வேண்டப்படுகிறது. சுவாதிச்சுடர் சேனலை அன்பர்கள் மனதில் பதியப்பெறுவதுடன் தங்கள் உற்றம் சுற்றம் நண்பர்களுக்கு கொண்டு செலுத்தி சப்ஸ்கிரைப் செய்ய கூறுவதுடன் இந்த ஆன்மீக பணியில் பங்கு பெற அழைக்கப்படுகிறீர்கள். ஏற்கனவே சுவாதிச்சுடர் சேனலில் வெளிவந்த சோளிங்கபுர ஸ்தல புராணமும் இசை மேதைகள் பாடிய பாடல்கள் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. கேட்டு மகிழ்வீர்களாக. அன்புடன் சி ஆர் லவக்குமார். ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ நூதன ஷிரடி சாய்பாபா திருவடிகள் போற்றி போற்றி.
Noothana Shirdi Saibaba Sri Saibaba அழைக்கிறார் அழைக்கிறார் அழைக்கிறார். நூதன ஷீரடி சாயி பாபா ஸ்ரீ சாயி பாபா அழைக்கிறார் அழைக்கிறார் அழைக்கிறார். ஆதவன் உதிக்கும் திருநின்ற ஊர் மாதவ சீலர் அழைக்கிறார் அழைக்கிறார் நீ வா வா. ஆதவன் உதிக்கும் திருநின்ற ஊர் மாதவ சீலர் அழைக்கிறார் அழைக்கிறார் அழைக்கிறார். ஸ்ரீ சாயிநாதர் அழைக்கிறார். நூதன ஷீரடி சாயி பாபா ஸ்ரீ சாயி பாபா அழைக்கிறார் அழைக்கிறார் அழைக்கிறார். திருவிழி மலர்வார் இருவினை களைவார் இன்பமோடு வாழ வைப்பார் நம்மை இன்பமோடு வாழ வைப்பார். சஞ்சலம் தீர்ப்பார் நாளும் காப்பார் நிலை நிறுத்தி வாழ வைப்பார் நம்மை நிலை நிறுத்தி வாழ வைப்பார். நூதன ஷீரடி சாயி பாபா ஸ்ரீ சாயி பாபா அழைக்கிறார் அழைக்கிறார் அழைக்கிறார்.
வேதனை தகர்ப்பார், சோதனை தீர்ப்பார், வாழ்வாங்கு வாழ வைப்பார், உன்னை வாழ்வாங்கு வாழ வைப்பார். தீமைகள் களைவார், மேன்மை அருள்வார், தலை நிமிர்ந்து வாழ வைப்பார், உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். சாய்ராம் பாபா, நூதன ஷீரடி சாயி பாபா, ஸ்ரீ சாயி பாபா அழைக்கிறார், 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 நீ வா வா.